என்ன பேராண்டி, யானை வண்டி போலாமா? தாத்தாவை இருக்குமா புடிச்சுக்க சரியா? யானை அம்மா யானை, கடைக்கு போற யானை, மிட்டாய் வாங்குற யானை, உனக்கு என்ன வேணும்? யானை அம்மா யானை, உடைக்க போது பானை, வலிய விடுங்க யானை, யானை அம்மா யானை. கவின் குட்டி, என்ன தாத்தா மேல யானை விளையாட்டு போறீங்களாக்கா? வாங்க அப்பா கிட்ட வாங்க. கவின் குட்டி என் தங்க குட்டி இல்ல, அப்பா கிட்ட வாடி செல்லம். பாடுறா, உங்க அப்பாவை பார்த்த உடனே தாத்தாவை மறந்துட்டியாக்கா? என் பேராண்டி தாத்தா கிட்ட வாடி. இப்போ போதும்டா போதும், கடிக்கிறத பாரு. பாத்தியா, அப்பனை பார்த்த உடனே அப்படி எப்படி ஒட்டிக்கிட்டானே, தாத்தாவை சுத்தமா மறந்து விட்டான். அடே என் செல்ல பேராண்டி, நீ அழுவும் போதெல்லாம் ராத்திரி பகலுமா உன்னைய தூக்கி என் மால் மேல போட்டு தாத்தா தானே உன்னை தாளூட்டி சீரூட்டி வளர்த்தே. ஆனா உனக்கு இந்த தாத்தாவே பெருசா தெரியல. உங்க அப்பா கூப்பிட்ட உடனே அடுத்த நிமிஷம் அப்படியே பாஞ்சு போறத பாரு. எப்பா எப்பா ஏப்பா இப்படி சொல்றீங்க? நான் கூப்பிட்ட உடனே என் பிள்ளை என்கிட்ட வந்தது எனக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? ஆனா ஒண்ணு, இந்த பேர பிள்ளைகளாம் தாத்தா பாட்டி பாசத்துக்கு தான் அதிகம் செல்லம், அடங்கவே அடங்காதீங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க பாசம் காட்டுற மாதிரி வருமா சொல்லுங்க? நாங்க வெறியும் அப்பா அம்மா பாத்துக்கிற பொறுப்பு மட்டும்தான், ஆனா வளர்க்குற பொறுப்பு உங்ககிட்ட தானே இருக்கு. குழந்தைங்க அப்பா அம்மா கூட இருந்தா சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா தாத்தா பாட்டி கூட இருந்தாங்கன்னா அந்த சந்ததியே சந்தோஷமா வளரும், நல்ல அறிவுள்ளவாவும் வளருவாங்க. என் பேராண்டி நல்ல அறிவுள்ள பேராண்டிடா. அவர் ரொம்ப புத்திசாலி பாத்திக்க. உன்னைய மாதிரி அமைதியாவெல்லாம் இருக்க மாட்டான். ரொம்ப சேட்டக்கார பையன், சமாளிக்க முடியல. எப்பா இப்ப இருக்கிற குழந்தைங்க ரொம்ப புத்திசாலி பாத்துக்கிடுங்க. பிறந்த அடுத்த நாளே போனை போட்டு அப்படி நோண்டுதுங்க. அந்த அளவுக்கு புத்திசாலி குழந்தையா தான் இருக்கு. அதுங்களை நல்லபடியா வளர்க்கறது நம்ம கையில தான் இருக்கு. போனை கொடுத்து கெடுத்து விடாம நல்லபடியா புத்தகத்தை கொடுத்து படிக்க வச்சோம்னாலே போதும், அதுங்க பாதி குழந்தைங்க நல்ல புத்திசாலியா தான் வளரும். மாமா வாங்க மாமா வாங்க அத்தே. அடடே வாடா சண்முகம், வாமா வாமா ஓவியா உள்ள வாங்க.
மாப்பிள, இப்ப உங்களுக்கு உடம்பெல்லாம் பரவாயில்லையா?
ஆ நல்லா ஆயிடுச்சு அத்தே, எந்த பிரச்சனையும் இல்ல, நீங்க உள்ள வாங்க. அடி குழந்தை, அத்தையும் மாமா வந்திருக்காங்க, சீக்கிரமா வா. குடிக்கிறதுக்கு தண்ணியோ இல்ல காப்பியோ போட்டு கொண்டா.
என் செல்ல பேராண்டி ஆயக்கிட்ட வாங்கடி செல்லம். கவின் குட்டி.
அடேடே தங்கம் வாங்க வாங்க.
பாருங்களே, சிரிச்சுக்கிட்டே எப்படி அவங்க அப்பாவை போய் கட்டி பிடிச்சுக்கிட்டானே. அடே என்னடா உன் ஆயாவை மறந்துட்டியா என்ன?
நீங்க ரெண்டு பேரும் அடிக்கடிக்கு இங்க வந்து போனீங்கன்னா உங்க மூஞ்சி அவனுக்கு ஞாபகம் இருக்கும். நீங்க ஆடிக்கு ஒரு முறை அமாவாசை ஒரு முறை வந்தீங்கன்னா அப்புறம் எப்படி உங்க மூஞ்சி ஞாபகம் இருக்கும் அவனுக்கு சொல்லுங்க. அதுக்கு என்ன மாமா பண்றது? பொண்ணை கொடுத்துட்டோம், ஒரேடியா இங்க வந்து பொட்டி படிக்க கட்டிக்கிட்டு வந்து உட்கார முடியும்? ஊர்ல இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கணும்ல. என்னைக்கா இருந்தாலும் அவன் எங்க பேரன் தானே. வளர்ந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வருவான். பள்ளிக்கூடம் லீவ் விட்டதுக்கு அப்புறமா பாருங்க, தாத்தா பாட்டியா பார்க்க போறேன்னே பையன் தூக்கிக்கிட்டு எங்களை பாக்குறதுக்காண்டி வருவான். அது என்னமோ உண்மைதான், குழந்தைன்னா அப்படிதான் இருக்கும். கூப்பிட்ட உடனே எப்படி ஓடி வரும்? கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் தான் ஓடி வரும்.
அடடே வாங்கப்பா வாங்கம்மா.
வந்ததை வராதம்மா, எதுக்காக இப்படி நின்றுட்டு இருக்கீங்க? வந்து உட்காருங்க.
அடே ஏன்டா கீழே உட்காந்துட்ட, மேலே ஏறி உட்காது. பரவாயில்ல மாமா, இருக்கட்டும், நம்ம வீடு தானே, இதுல என்ன இருக்கு சொல்லுங்க. நாங்க ஒரு முக்கியமான விஷயத்துக்காண்டி தான் வந்தோம். முதல்ல வந்த விஷயத்தை சொல்லிடுறோம்.
என்ன பேர பிள்ளைய பாக்குறதுக்காண்டி வந்திருப்பீங்க? நான் எத்தனை முறை போன்ல போட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன், ஒரு முறையாச்சும் வந்திருப்பீங்களா? இப்ப பேர பிள்ளைய பாக்குறதுக்கு மட்டும் உடனே வந்துட்டீங்களா? ஏட்டி மறி குழந்தை, பேர பிள்ளைய மட்டும் பாக்குறதுக்காண்டி வரல. இந்தா, அதை விட ஒரு முக்கியமான விஷயம் உங்க அப்பா சொல்லுவாரு, கொஞ்சம் பொறுமையா இரு.
அப்படி என்ன விஷயம் மாமா? வீட்டுல ஏதாவது விசேஷம் இருக்கா என்ன?
எல்லாம் உங்க விஷயம் பத்தி பேசுறதுக்கு தான் வந்திருக்கோம் மாப்பிள.
புரியலையா அத்தை, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க. என்னை பத்தி பேசுறதுக்கு என்ன விஷயம் இருக்கு? இருக்கு மாப்பிள்ள, இங்க எந்த வேலையும் பெருசா கிடைக்காதனால தானே நீங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதா முடிவு பண்ணி கிளம்பி போனீங்க. ஆனா அதுக்குள்ள ஏதோ விபரீதெல்லாம் நடந்து போச்சு. கடவுள் புண்ணியமோ நீங்க செஞ்ச புண்ணியமோ, கடவுள் தான் உங்களை காப்பாத்தி விட்டுருக்காரு. வந்த ஆபத்து கையோட முடிஞ்சு போச்சு. சரி, அதை விடுங்க, முடிஞ்சு போனதை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு. இப்ப நல்லபடியா அந்த கடவுள் உங்களையும் உங்க குடும்பத்தையும் நல்லபடியா வச்சிருக்காரு. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். இனிமேட்டு நீங்க வெளிநாட்டுக்குலாம் வேலைக்கு போக வேண்டாம், உள்ளூர்லயே ஏதாவது வேலை செய்யுங்க. அதனால தான் நாங்க ஒரு முடிவோட வந்திருக்கோம். ஓவியா, அந்த பைய கொடு. என்னது மாமா கையில இவ்வளவு பணம்? ஆமா மாப்பிள்ள, இந்த பணம் உங்களுக்காகத்தியா. இனிமேட்டு நீங்க இங்க அங்கன்னு வேலை தேடி அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன வேலை தெரியுமோ அதை இந்த பணத்தை வச்சு அதை தொழில ஆரம்பிங்க. ஆரம்பத்துல ஒரு சின்ன தொழில ஆரம்பிச்சாலும் நீங்க முன்னேறினீங்கன்னா உங்க உழைப்பால முன்னேற்றலாம். கண்டிப்பா பெரிய தொழிலாவும் மாத்தலாம். அது உங்க கையில தான் இருக்கு. இனிமேட்டு நீங்க அங்கேயும் இங்கேயும் போய் கஷ்டப்பட வேண்டாம். இந்தாங்க மாப்பிள்ள, இந்த காசை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன தொழில ஆரம்பிங்க.
அடே தம்பி, என்னோட திடுதிப்புன்னு வந்து பணத்தெல்லாம் கொடுக்க?
ஆமாக்கா, இந்தா மாப்பிள்ளைய நம்ம செத்து போயிட்டோம்னு தப்பா நினைச்சு எவ்வளவு வருத்தப்பட்டோம். என் பிள்ளையும் பேரனும் நடு ரோட்ல நிக்காங்கன்னு சொல்லி கதறி அழுதோம். அந்த நிலைமை மறுபடியும் வரக்கூடாது இல்லையா? மாப்பிள்ளைக்கு வேலை இல்லாதனால மதிப்பும் இல்லாம போயிடுச்சு. அதனாலதான் நாங்க ஒரு முடிவு பண்ணி இந்த பணத்தை ரெடி பண்ணி கொண்டாந்துருக்கோம். இனிமேட்டு அவர் சொந்தமா ஒரு தொழிலை வச்சு முதலாளியா உட்காரட்டும். கண்டிப்பா அவர் வாழ்க்கையில முன்னேறி வருவார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. என் மகன் மறுபடியும் கண் கலங்கிறதை என்னால சத்தியமா பார்க்க முடியாது. என் மகளும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்கணும். அதுதான் எங்களோட ஆசையும் கூட. மாமா, அதெல்லாம் சரிதான் மாமா. ஆனா உங்களுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு? மாப்பிள்ள, அதை பத்தி நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க? நீங்க இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வேலையை மட்டும் பாருங்க. இல்ல மாமா, எனக்கு இந்த பணம் வேண்டாம். நீங்களே ஏற்கனவே கடன் மேல கடன் வாங்கி கஷ்டப்பட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த காசு உங்களுக்கு எப்படி வந்துச்சு சொல்லுங்க. இந்த நீங்க ஒருவேளை நீங்க சேர்த்து வச்ச காசா இருந்தா தயவு செஞ்சு அந்த கடனுக்கு அடைச்சிட்டு கடன் இல்லாம நிம்மதியா வாழ்க்கை. எனக்கு இந்த காசு வேண்டாம் மாமா.
மாப்பிள, எதுக்காக அப்படி சொல்றீங்க? உங்க மாமா எது செஞ்சாலும் சரியாத்தே இருக்கும். எங்களுக்கு கடன் இருக்குதே, ஆனா அது ஒரு பெரிய விஷயம் இல்ல. நாங்க காலப்போக்குல கண்டிப்பா அடைச்சிருவோம். அதான் வருஷம் வருஷம் வட்டி கட்டிட்டு வரோம்ல. அப்படி இருக்கும்போது இது எந்த பிரச்சனையும் இல்ல மாப்பிள.
ஆமாங்க மாப்பிள்ள, இந்த காசு கூட நாங்க கடன் வாங்கி தான் வாங்கிட்டு வந்தோம். எனக்கு தெரிஞ்சவர் தான் கடன் கொடுத்தாரு. ஆனா அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. காரணம் எங்க மகளும் நீங்களும் சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? மறுபடியும் வெளிநாட்டுக்கு போறேன், அங்க வேலைக்கு போறேன், இங்க வேலைக்கு போறேன் நீங்க கிளம்பி போனீங்கன்னா அது எல்லாருக்கும் வேதனையே தான் இருக்கும். அதனாலதான் சொல்லுறேன், இனி மட்டும் நீங்க வெளியே போய் அலைய வேண்டாம். இந்த பணத்தை வச்சுக்கிட்டு உள்ளூர்லயே ஏதாச்சும் ஒரு வியாபாரம் பாருங்க. இல்ல மாமா, அது வந்து சரியா வராது. ஏக்கா மாதிரி குழந்தை என்ன நீங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்கீங்க, கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
எப்பா அச்சுவினே, அது உன் மாமனார் சொல்றாருல, சரின்னு சொல்லுப்பா. இந்தா இப்போ என்ன, இந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு வியாபாரத்தை ஆரம்பி, வியாபாரம் நல்லா போனதுக்கு அப்புறமா நீயே இந்த பணத்தை திருப்பி கொடுத்துரு அவங்களுக்கு. அம்மாவும் கையில காசு சேர்த்து வைக்கல பாத்துக்க, எங்கே போய் நான் கடை வாங்க முடியும்? சம்பாதிக்கிறது பூரா கடைக்கே சரியாகி போயிடுது. இந்தா உன் மாமக்காரன் ஏதோ ஒரு பணத்தை ரெடி பண்ணி கொண்டாந்துருக்கால, வேண்டான்னு சொல்லாதப்பா. மறுபடியும் உன் பொண்டாட்டி பிள்ளைய பிரிஞ்சுக்கிட்டு வேற எங்கேயாச்சும் வேலைக்கு போறியா என்ன சொல்லுப்பா. அதெல்லாம் வேண்டாம். இனிமேட்டு உன் பொண்டாட்டி பிள்ளை குடும்பம்னு இவங்க கூடத்தே நீ இருக்கணும். அதுதான் உனக்கு நல்லது, அவங்களுக்கும் நல்லது. ஆமா மாமா, அப்பா தான் சொல்லுதாருல, சரின்னு சொல்லுங்க.
எனக்கு கூட இது நல்ல யோசனை தான் படுது. எப்பா அஸ்வினே, பணத்தை தேடி நம்ம இங்கேயும் அங்கேயும் வெளியே போய் அலைய முடியாது. உன் அத்தையும் மாமாவும் வட்டிக்கு வாங்கிட்டு வந்தாங்களோ இல்ல அவங்க சேர்த்து வச்ச காசு கொண்டாந்தாங்களோ தெரியல. ஆக மொத்தத்துல இப்போ அவங்க கையில பணம் இருக்குல்ல, வாங்கின பணத்தை மறுபடியும் திருப்பி கொண்டு போய் கொடுக்க முடியாதுப்பா. பேசாம வாங்கி ஒரு நல்ல தொழிலை ஆரம்பி, உன் வாழ்க்கையில எல்லாம் நல்லபடியா அமையட்டும். இதுக்கப்புறமாச்சு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உனக்கு வேலை இல்லாம இருந்தீன்னா கையால் ஆகாத புருஷன் தான் சொல்லுவாங்க. புருஷன் லட்சணம்னா என்ன தெரியுமா? ஒரு பொறுப்பான வேலை இருந்துகிட்டு குடும்பத்தை நல்லபடியா காப்பாத்துறதுக்கு பேரு தான் புருஷன் லட்சணம். அதனாலதான் சொல்லுறேன், உன் பொண்டாட்டி புள்ளைய நல்லபடியா வச்சிருக்கணும். 4 பேர் முன்னாடி நீ மதிப்பு மரியாதையா இருக்கணும்னா அதுக்கு நீ ஒரு ஒரு வேலை செய்யணும். இல்லாட்டி ஒரு ஓனராச்சும் உட்கார்ந்துட்டு இருக்கணும். அதனால நீ ஒரு நல்ல கடையை ஆரம்பி, பிசினஸ ஆரம்பி, பிச்சுக்கிட்டு போவோம்ல.
ஆமாங்க மாப்பிள்ள, தயங்காதீங்க. அடே உன் அத்தையும் மாமா காலையிலே ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த பணத்தை வாங்கிக்க. முத முதல்ல பணத்தை கொண்டாந்து கொடுக்குறாங்க, தயக்கம் வேணாம்டா, அப்புறம் மடிக்கு தடங்களா இப்படி போகுது. அதனால தயங்காம சந்தோஷமா போய் பணத்தை வாங்கிக்க.
சரி, நீங்க எல்லாரும் சொல்றதுனால இந்த பணத்தை நான் வாங்கிக்கிறேன். அத்தி மாமா ஆசைப்பட்ட மாதிரி இங்கேயே ஏதாச்சும் ஒரு வேலையை அமைச்சிக்கிறேன்.
இப்பதான் மாப்பிள்ள எங்க மனசு குளிர்ந்தாப்புல கிடக்கு.
மாமா ஒரு நிமிஷம் எந்திரிங்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பணத்தை கொடுங்க. ஐயோ மாப்பிள்ளை, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், மரியாதைலாம் மனசுல இருந்தா போதும். இந்தாங்க பணம் வாங்கிக்கங்க. இல்ல மாமா, நீங்க முதல்ல எந்திரிச்சிருங்க. உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவேன், அதுக்கப்புறமேல நான் பணத்தை வாங்குவேன்.
எப்பா அவர் தான் சொல்றாருல, எந்திரிங்க.
நல்லா இருங்க மாப்பிள்ளை, எந்திரிங்க. ரொம்ப நன்றிங்க மாமா. தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சாலும் அதை தொடங்குறதுக்கு கையில 10 பைசா பணம் இல்லை. என்ன பண்றதுன்னு தெரியாம தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஆனா நீங்க பணத்தை கொண்டாந்து கொடுத்து ஆரம்பிங்க, நான் இருக்கேன்னு சொன்னீங்களே, எனக்கு இந்த தைரியம் போதும் மாமா. நீங்க எல்லாரும் என் கூட இருக்கும்போது உண்மையில நான் பெரிய லெவல்ல வருவேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
மாப்பிள்ள இனிமேட்டு நீங்க தொழிலாளி இல்ல முதலாளி. நீங்க 2 பேருக்கு வேலை கொடுத்து அந்த 2 பேர் 10 பேர் ஆகி, 10 பேர் 50 பேர் ஆகி, 50 பேர் 100 பேர் ஆகணும். நீங்க பெரிய லெவல்ல வரணும் மாப்பிள்ள. உங்களால 100 குடும்பம் வாழணும்.
கண்டிப்பா நான் பெரிய லெவல்ல வந்து சாதிச்சு காட்டுவேன். என் மேல நீங்க எல்லாரும் வச்சு நம்பிக்கையை நான் என்னைக்கும் பாழாக்க மாட்டேன். கண்டிப்பா பெரிய லெவல்ல வருவேன். அப்புறம் என்ன, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம குடும்பத்துல ஒரு நல்லது நடக்க போகுது. அம்மாடி மருமவளே, ஊர்ல இருந்து உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்கல்ல, போய் சாப்பாட்டுக்கு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணு. அவங்க இருந்து சாப்பிட்டுட்டு போகட்டும்.
ஆ சரிங்க மாமா.
கேட்டு இழுச்சு வச்சு நீ என்ன பாத்துட்டு கிடக்க, நீயும் வா. ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். அடே, ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடாம போவீங்களா வெறும் வயித்துல? இந்த பாரு, உன் பேர பிள்ளைங்க தான் கிடக்கா, தூக்கி வச்சுட்டு விளையாடிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு கிடங்க. அதுக்குள்ளார விருந்து சாப்பாடு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. சாப்பிட்டுட்டு இருந்துவிட்டு சாயங்காலமா போலாம்.
ஆமாங்க, எனக்கு பேர பிள்ளையோட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு விளையாடணும் போல இருக்கு.
எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா என் பேர பிள்ளைய தூக்கணும் கொஞ்சணும்னு? அடேய் சொட்டுமுக்கா, வாடா வாடா வாடா, தாத்தா கிட்ட வாடா.